உற்ற நோய் தோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற் குறு. தவமுந் தவமுடையார்க் காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது. துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்க்கையான் மற்றையவர்கள் தவம். என்னார் தெறலும் உவந்தாரப் போக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். வேண்டிய வேண்டியாங் கெடும்தலால் செய்தவம் ஈண்டு முயலப் படும். தமிழா தமிழ் பேசு புலன நெறியாளர்களுக்கும் அருமையான நடுவர் அம்மா நெறியாளர் அம்மா திருமதி ஓ அமுதா முருகையன் அவர்களுக்கும் என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கத்தை திண்டுக்கல் சுசீலா மேரி தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய குறள் பேசும் குரல் நிகழ்வில் காணொளி பதிவில் நானும் இணையுங்கள். நன்றி, வணக்கம்.